ஒரு நாளிலே ஐந்து வேளையும் வெற்றியின் பக்கம் வாருங்கள் என்று அறிவுறுத்தப்பட்டும் அறைகூவல் விடுக்கப்பட்டும் வீட்டிலே நான் வேண்டாம் என்று கிடக்கிறேன் என்றால் என்னுடைய மறுமை வாழ்க்கையிலே நான் எப்படி வெற்றியை அல்லாஹ்விடம் எதிர்பார்க்க முடியும்? ஐந்து நேரமும் முஅத்தினால் எனக்காக அறிவிக்கப்பட்டும் எல்லாமே எனக்கு தெரிந்தும் நான் வரமாட்டேன் என்று இருக்கிறேன் என்றால் நான் ஆரம்பத்திலே கூறியது போன்ற நிலையில் தான் நான் இருக்கிறேன். வெறுமனே சில பேரை நாம் பார்க்க முடிகிறது. அல்லாஹ் அப்படியானவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். எங்களையும் அப்படியான நிலையிலிருந்து அல்லாஹு தாலா பாதுகாக்க வேண்டும். சில பேரை நாம் சமூகத்திலே பார்ப்போம், சமூக சிந்தனை உள்ளவர்களாக காட்டிக்கொள்வார்கள். உலகத்தினுடைய ஐக்கியம் குறித்தும் சமூக சம சமய நல்லிணக்கங்கள் குறித்தும் அதிகமாக பேசுவார்கள். சமூகத்திலே.